இரவு முழுதும் புரண்டு புரண்டு படுத்தும் கபர் சிங்க்கு தூக்கமே வரல. அப்படியே விடிஞ்சு போகுது. சரி என்னதான் பண்றது, தூக்கமே வரலையே, சரி ஊரை சுத்தி பார்ப்போம் அப்படின்ட்டு காலையில எழுந்துச்சு இவர் வீட்டுக்கு வெளியே வராரு. வீட்டுக்கு வெளியே வந்த அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. அவரோட வீட்டு வாசல்ல ஒரு பேப்பர் கசங்கினபடி இருந்துச்சு. அந்த பேப்பரை பார்த்த உடனே இவருக்கு மனசுக்குள்ளே ஏதோ உறுத்திட்டே இருக்கு. இந்த பேப்பரை எடுக்கலாமா வேணாவா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா மனசை தேடப்படுத்திட்டு அந்த பேப்பரை எடுத்து அந்த பேப்பர்ல என்னதான் இருக்கு அப்படின்றத படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பேப்பர்ல சில விஷயம் எழுதி இருந்துச்சு. அந்த விஷயம் என்னன்னா, இங்க பாரு, உன்னோட பையன் உனக்கு உயிரோட கிடைக்கணும்னா உடனே முப்பத்தஞ்சு லட்சம் பணத்தோட உங்க ஊர் எல்லையில இருக்கிற வேப்ப மரத்தடியில வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிடு. அப்படி பண்ணனா உன்னோட பையன் உனக்கு உயிரோட கிடைப்பான் அப்படின்னு எழுதிருந்துச்சு. இதை படிச்ச அவருக்கு கொஞ்சம் பயமா இருந்தாலும் அப்பதான் அவருக்கு நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. ஏன் இந்த சூழ்நிலை யாரா இருந்தாலும் பயப்படுவாங்க தானே. பையனை கடத்தி வச்சுட்டு இருக்காங்க, முப்பத்தஞ்சு லட்சம் பணம் கேட்கறாங்க அப்படின்ற சூழ்நிலையில கூட இவர் எப்படி நிம்மதி பெருமூச்சு விடுறாரு அப்படின்னு யோசிக்கலாம். ஒருவேளை நீங்க கேட்கலாம், இவனோட பையனை யாருமே கடத்தலையோ, அந்த பையன் உள்ள தூங்கிட்டு தான் இருக்கானோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. அப்ப இவர் ஏன் நிம்மதி பெருமூச்சு விடுறாருன்னா, இவர் பையன் காணாம போய் பன்னெண்டு நாள் ஆகுது. சரி நம்ம பையன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுதான் இவர் நிம்மதி பெருமூச்சையை விடுறாரு. அஜிபுரா கிராமத்துல ஒரு சின்ன மளிகை கடை வச்சுட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பம் தான் கபர் சிங்கோட குடும்பம். அவனுக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனோட என்னன்னா குல்தீப் சிங். இப்படி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்துல யாரோட கண்ணு பட்டுச்சோ தெரியல, ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு இந்த கசப்பான நிகழ்வு நடந்துச்சு. அன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால குல்தீப் சிங் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாட போயிடுவான். வழக்கம் போல ஆறு மணி ஆனதும் வீட்டுக்கு வந்துடுவான். அன்னைக்குன்னு பார்த்து ஆறு மணி ஆகியும் குல்தீப் சிங் வீட்டுக்கு வரல. அவங்க விளையாட போனாங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு குல்தீப் சிங்கோட அம்மா கேட்குறாங்க, ஏன்பா இன்னும் குல்தீப் சிங் வீட்டுக்கு வரல அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எல்லாரும் ஆறு மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டோம் ஆண்டி, அவனும் கிளம்பிட்டானே, இன்னும் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கேட்ட உடனே குல்தீப் சிங்கோட அம்மாவுக்கு கொஞ்சம் பதட்டமாயிடுது. அதுக்கப்புறமா இங்க நடந்த விஷயத்த கால் பண்ணி அவனோட கணவரான கபர் சிங்க்கு சொல்றாரு. இதை கேட்டதும் பதறி போன கபர் சிங் உடனே கடையை பூட்டிட்டு அவங்களோட வீட்டுக்கு வந்து குல்தீப் சிங்கை தேட ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு சின்ன கிராமன்றதுனால இந்த விஷயம் ஊர் முழுக்க உடனே தெரிஞ்சு போகுது. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து குல்தீப் சிங்கை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இரவு முழுவதும் தேடியும் குல்தீப் சிங்கை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா காலையில போய் போலீஸ் ஸ்டேஷன்ல குல்தீப் சிங் மிஸ்ஸிங் அப்படின்னு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறமா போலீஸும் குல்தீப் சிங்கோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா போலீஸ்க்கு எந்த ஒரு துப்பும் பெருசு கிடைக்கல. அதே சமயத்துல யூபியில சட்டமன்ற தேர்தல் நடந்துட்டு இருந்ததால எல்லாரும் எலெக்ஷன் டியூட்டில ரொம்ப பிஸியா இருந்தாங்க. அதனால குல்தீப் சிங்கோட கேஸ்ல சரியா கவனம் செலுத்த முடியாம போலீஸ் எல்லாம் இருந்தாங்க. அந்த சமயத்துலதான் கபர் சிங் போலீஸை நம்பினா வேலைக்கு ஆகாது அப்படின்னு புரிஞ்சுட்டு தன்னோட நண்பர்கள் உதவியால பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் தேட ஆரம்பிக்கிறாரு. தேடுனது மட்டும் இல்லாம குல்தீப் சிங் மிஸ்ஸிங் அப்படின்னு போஸ்டரையும் ஒட்டுறாரு. அது மட்டும் இல்லாம போஸ்டர்ல தன்னோட மகனை பத்தி தகவல் சொல்றவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் ரிவார்ட் தரப்படும் அப்படின்னு எழுதி விட்டுறாரு. என்னதான் இப்படி லெட்டர் எழுதி விட்டுனாலும் பெருசா எந்த ஒரு தகவலும் கிடைக்காதனால கபர் சிங் ரொம்பவும் குழம்பி போயிருந்தாரு. இந்த ஒரு நிலைமையில தான் இன்ட்ரோல பார்த்த மாதிரி கசக்கி போட்ட பேப்பர்ல முப்பத்தஞ்சு லட்சம் பணம் கொடுத்தாதான் உன்னோட பையனை விடுவேன் அப்படின்னு எழுதியிருந்த மாதிரி இவருக்கு லெட்டர் ஒன்று கிடைச்சிருந்தது. அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூப்பிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதுக்கப்புறம் என்னதான் பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் என்ன சொல்றான்னா, அவன் கேட்ட மாதிரி முப்பத்தஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்து நம்முடைய பையனை காப்பாத்தினா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அது கபர் சிங் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட முதல்ல அவ்வளோ பணம் இல்லை, சரி அவ்வளோ பணம் கொடுத்து என்னோட பையனை காப்பாற்ற நினைச்சாலும் என் பையன் அவங்ககிட்ட தான் இருக்கான் அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அது மட்டும் இல்லாம பணம் தான் அவனோட மோட்டிவ்னா என்னோட பையனை கடத்தின அடுத்த நாளே கேட்டிருக்கலாம் இல்லையா, ஏன் இத்தனை நாள் கழிச்சு கேட்குறான் அப்படின்னு சில லாஜிக்கான கொஸ்டின்ஸையும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த கொஸ்டின்ஸ் கேட்கறதும் சரிதான் அப்படின்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்த ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டாகவும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றது அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கபர் சிங் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு லெட்டர் வரும்னு நினைச்சவங்க அவனோட வீட்டு வாசல்ல கழுகு போல வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி என்னதான் வாட்ச் பண்ணாலும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மறுபடியும் இன்னொரு லெட்டர் விழுந்து வாசல்ல விழுந்திருக்கு. அந்த லெட்டர் கூட இன்னொரு பொருளையும் அட்டாச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது பார்த்த உடனே எல்லாரும் மிரண்டு போறாங்க. என்னடா இது, நம்ம இப்படி வாட்ச் பண்ணியும் எப்படி இந்த லெட்டர் வந்து விழுந்துச்சு அப்படின்னு நினைச்சு அதுக்கப்புறமா அந்த லெட்டர்ல என்னதான் இருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க பிரிச்சு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த லெட்டர்ல இருந்த விஷயம் என்னன்னா, இங்க பாரு, உன்னால முப்பத்தஞ்சு லட்சம் தர முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும், சரி இருபத்தஞ்சு லட்சம் கொடு அப்படின்னு கேட்டு அந்த லெட்டர்ல எழுதிருந்துச்சு. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத கபர் சிங் இதை ஒரு போலீஸ் கம்ப்ளைண்டா கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மட்டும் அழைச்சி இதை பத்தி டிஸ்கஸ் பண்றாரு. என்கிட்ட முப்பத்தஞ்சு லட்சம் பணம் இல்லைன்னும் என்னோட பையன் அவங்ககிட்ட தான் இருக்கான்றதுக்கு என்ன ஆதாரம்னு நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, இது நம்மளுக்குள்ளதான் இருந்துச்சு, இது எப்படி கடத்தணும்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கடத்தினவன் நம்மளுக்குள்ளதான் ஒருத்தனா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கபர் சிங் ரொம்பவும் குழம்பி போய் யோசிக்கிறாரு, யார் தான் நம்ம பையனை கடத்திருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. அப்போதான் கபர் சிங்க்கு ஒரு பேரு ஞாபகம் வருது. அவர் யாருன்னா அவர் பேர் தான் அசோக்.
அவர் யாருன்னா, அவர் கபர் சிங் கூட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட கடையில் வேலை பார்த்துருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன தகராறு ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த கபர் சிங் அசோக்கை அவமானப்படுத்தி ஆகணும் அப்படின்னு பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா அசோக் இந்த பிரச்சனை எல்லாம் முடியிற வரைக்கும் நம்ம அக்கா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டு இருக்காரு. பிரச்சனையாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சி அசோக் அவரோட சொந்த ஊருக்கு வராரு. ஆனால் பிரச்சனையே அப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா, எல்லாரும் திருட்டு பையன் திருட்டு பையன் அப்படின்னு அசோக்கை கேலி பண்ணுறாங்க. ஏன் இவனை அசோக்கை திருட்டு பையன் கேலி பண்ணுறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பிரச்சனை என்னன்னா, கபர் சிங்கோட கடையில் கபர் சிங் இல்லாதப்ப கல்லால கை வச்சு காசெல்லாம் திருடிட்டு இருக்காரு. இதுதான் அந்த பிரச்சனை. அதுக்கப்புறமா அசோக் எப்படியாவது கபர் சிங்கை பழி வாங்கியே ஆக வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல தான் அசோக்கு ரெண்டு பேரு நண்பனாகிறாங்க. அவங்க யாருன்னா முகேஷ், கண்ணையா. முகேஷ் யாருன்னா கபர் சிங்கோட சொந்தக்காரங்க தான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ சொத்து பிரச்சனை இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கண்ணையன் அப்படின்றவ யாருன்னா கபர் சிங்கோட நெய்பர் தான் கண்ணையன். எதிரி எதிரி நண்பன்ற மாதிரி இவங்க மூணு பேரும் நண்பர்களாகிட்டாங்க. இப்போ இவங்க மூணு பேரும் கபர் சிங்கை எப்படி பழி வாங்குறது அப்படின்னு நினச்சிட்டே இருந்திருக்காங்க. உடனே கபர் சிங் அசோக் அப்படின்ற பேரை போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் எனக்கு இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் இவங்களை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரன் அவனை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிச்சதில் முதல்ல அவன் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னவன் போலீஸ் அவங்க ஸ்டைலில் விசாரிக்க ஆரம்பித்த உடனே முகேஷ், கண்ணையன் அப்படின்ற ரெண்டு பேரும் கை காட்டுறாரு. இவங்க மூணு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி தன்னோட ஸ்டைலில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் ஒவ்வொரு உண்மையாக வெளியே வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இந்த மூணு பேரும் கபர் சிங் ஊர்கிட்ட இருந்து தள்ளி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு காட்டுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே இந்த மூணு பேரும் ஒரு இடத்த கை காட்டி அங்கே தோண்ட சொல்கிறாங்க. தோண்டின அவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ஏன்னா அங்கே குல்தீப் சிங் இறந்து போய் கிடந்தாரு. குல்தீப் சிங் இறந்து போய் ஒரு சில நாள் ஆன மாதிரி தெரியல. ஏன்னா குல்தீப் சிங் உடல் ரொம்ப அழுகுன நிலைமையில இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது குல்தீப் சிங் கடத்தின அன்னைக்கு அவங்கள கொலை பண்ணியிருக்கணும். அந்த நாள் என்னன்னா ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாவது முறை லெட்டர் எழுதும்போது அந்த குழியை தோண்டி அந்த தொப்பியை மட்டும் எடுத்துட்டு மறுபடியும் மூடிட்டு இருக்காங்க. அப்படிதான் அந்த ஆதாரத்தை அவங்க கூட அனுப்பியிருக்காங்க. இப்படி எல்லா உண்மையும் இவங்களே ஒத்துக்கிட்டதால போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ஆஜர்படுத்திடுறாங்க. தன்னோட மகனை இழந்த கபர் சிங்கோட குடும்பம் ரொம்பவும் வருத்தப்பட்டு இருந்தாங்க. திருட்டு பழியே அவமானம் அப்படின்னு நினைச்ச அசோக் கொலை பழி ஏற்றுக்கிட்டு இனிமே எப்படிதான் நிம்மதியாக வாழ போறான்னு தெரியல. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் ஸ்டோரியோட வந்து உங்களை சந்திக்கிறேன்.